ஹோட்டல் பாக்கியம் லைட் ஹவுஸ்க்கு எய்த்தாப்லேயே இருக்குது அந்த ஹோட்டல். தக்காளி வேண்டாம், பார்க்கவே அடி எனக்கெல்லாம் எச்சி ஊறிட்டு இருக்கு கருவாடு. பாக்கியம் இங்கே பாருங்களேன் மீனை, இது வந்து பவுந்தி மீன். இங்கே பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு, சூப்பராக இருக்குல்ல மீன். அதை குளிப்பாட்டிட்டேன் சொல்லணும்டா. அப்படி லேயர் லேயராக அப்படி தனித்தனியாக வர்றான் பார்த்தீங்களா? சுட்டு சுட்டு இருக்குது அப்படியே. மசாலா நல்லா இறங்கி மீன் நல்லா வெந்து அப்பா. அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி நம்ம தனுஷ்கோடியில் வந்து ஒரு கடையில் வந்து சாப்பிட வந்திருக்கோம். சாப்பிட்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவே சூப்பராக இருக்கும். என்னென்னலாம் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சாப்பாடு வந்து 100 ரூபாய்க்கு வந்து சாப்பாடு, மீன் குழம்பு, ஒரு மீன் பொரியல் இது கொடுத்துருவாங்க. 100 ரூபா தான் சாப்பாடு. எந்த ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பாக்கியம் லைட் ஹவுஸ்க்கு எய்த்தாப்லேயே இருக்குது அந்த ஹோட்டலில். ஆனால் நாங்கள் வந்து அந்த 100 ரூபா சாப்பாடு ப்ளஸ் வந்து கருவாடு தொக்கு, அது வந்து கருவாடு தொக்கே பார்க்க இன்ட்ரெஸ்டாகவே சூப்பராகவே இருக்கும், சூப்பராக பண்ணுவாங்க. அது போக ஒரு பெரிய லேனா பாறையும் பொறிக்க போகிறோம். ஒரு வீட்லேயே நான் கிணறு இருக்கும்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் காமிச்சிருப்பேன். அதே மாதிரி கிணறு இருக்குது பாருங்கள். இங்கே தண்ணியில் கருவாடை நல்லா வெட்டி முடிச்சிட்டாங்க. வெட்டி முடிச்சுட்டு ஒரு கல்லில் வந்து உரசிட்டு இருக்காங்க. உரசி வந்து அந்த மேலே உள்ள செவுளு இதெல்லாம் மவுளி இது எல்லாமே போயிடும். இப்படி உரசுறதுனால அப்படி விட்டுருங்க. இங்கே வந்து ஹோட்டலுக்கு தேவையான மீனை வந்து கழுவிட்டுருக்காங்க. ஃப்ரெஷ்ஷான மீனை. வத்தப்பொடி மஞ்சப்பொடி போட்டாச்சு உள்ள போட்டு வெங்காயத்தை பல்லாரியாக வெட்டி வச்சுருந்தாங்க, அதை தான் இப்போ போட போகிறாங்க. நம்மளுக்கு அயலை வந்து நல்லாவே பொரிஞ்சிட்டு, நல்லா பொரிஞ்சிட்டு வாசமாகவே அடி அந்த வாசம் வந்து நம்மளுக்கு வந்து மூக்கில் வந்து ஏறணும் கண்டிப்பாக. பச்சை மிளகா ஆல்ரெடி நம்ம வத்தப்பொடி மஞ்சப்பொடி போட்டு தான் பொரிச்சிருக்காங்க. உப்பு வந்து ஆல்ரெடி அந்த மீன்லேயும் இருக்கும். உப்பு வச்ச கருவாடு தான் அந்த கருவாடு. இப்போ வந்து வெங்காயம் போடுறாங்க. வெங்காயம், பச்சை மிளகா,
தக்காளி போடுவேன், நீங்கள் வேணாம் சொல்லுங்க.
தக்காளி வேண்டாம், நம்ம கேட்குற ஸ்டைலில் வச்சுருவாங்க, அவ்வளோதான். ஆனால் உரப்பு நல்லா நியாயமாக இருக்கும்.
பார்க்கவே அடி எனக்கெல்லாம் எச்சி ஊறிட்டு இருக்கு கருவாடு. இப்போ கடைக்குள்ளே வந்தாச்சு. கடைக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டேபிளே ஒரு 6 டேபிள் போட்டிருக்காங்க. 6 டேபிள் போட்டிருந்தாலும் என்னடா இங்கிட்ட அடைச்சிருக்காங்களே, காற்றுலாம் வராது, இங்கே ஃபேன்லாம் கிடையாது, இந்த ஊரில் ஃபேன் கிடையாது, லைட்டு கிடையாது. ஆனால் காற்று வந்து நல்லா சில்லு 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 சில்லுன்னு இங்கிட்டு வருங்க. கடற்கரை காற்று தான் சூப்பராகவே இருக்கும். நல்ல காத்தோட்டமான ஒரு கடை சொல்லணும்டா. நம்மளுக்கு அந்த பேச்சு வந்து வளருது. இவங்கள்ட்ட வந்து என்னென்ன மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிடுறேன். ஃப்ரிட்ஜை திறந்தோடனே கீழே ஃபுல்லாக நல்லா ஐஸ் வந்து நிறச்சி வச்சுருக்காங்க. எப்பயுமே ஒரு கடையில் மீன் இருக்கும்டா கண்டிப்பாக ஐஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்களேன் மீனை. இது வந்து பவுந்தி மீன், ஒரு பெரிய பவுந்தி மீன், செம ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது மீன். எப்படி இருக்கான்னு பாருங்கள் மீன், பவுந்தி மீன் இருக்குது. அதுக்கப்புறம் கீழி இருக்குது, மஞ்சள் கீழிம்போம். இங்கே என்ன பேர் இதுக்கு? மஞ்சள் கிளி தானே. மஞ்சள் கிளி சைஸை பார்த்துக்கோங்க, ஒரு சைஸு கரெக்டாக ஒரு ஜானுக்கு மேலே இருக்குது இந்த மீன். இந்த மீன் இருக்குது. அதுக்கப்புறம் ஓரா மீன் இருக்குது. அதுக்கப்புறம் வெங்கட மீன், இது எல்லாமே இருக்குது. நம்ம வந்து இது வந்து லேனா பாறை. ஸோ பாறையில் இந்த லேனா பாறையும் சூப்பராக இருக்குங்க. இந்த பாறையை தான் கேட்டிருக்கேன். முழு மீனை தான் நான் வந்து பொரித்து திங்க போகிறோம் கொஞ்சம். ஆனால் இதை பொரிக்கிறதுக்கு உருண்டையாக இருக்குன்னா கொஞ்சம் பொறுமை தேவைப்படும். அதனால் பொறுமையாக வெட்டி பொறுமையாக. நீங்கள் இந்த மீனுக்கு உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்லுவீங்கிறது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எங்கள் ஊரில் லேனா பாறை. இங்கே வந்து பூங்கு அடி பின்னாடி வந்தீங்கன்னா இங்கே அழகான ஒரு சூப்பரான கடற்கரை இருக்குது. செம்மையாக இருக்கும் பார்க்க. நல்லா அடைச்சி வச்சு பழைய பில்டிங்கு கட்டடம் எல்லாமே இங்கே தான் இருக்கும். துண்டு வந்து நடுவில் வந்து கீறி கீறி போடுறாங்க பார்த்தீங்களா? அப்படி கீறி போடும்போது வந்து நம்மளுக்கு வந்து அவங்க போடுற மசாலா வத்தப்பொடி மஞ்சப்பொடி இது வந்து உள்ளே நல்லா இறங்கிரும். அப்படி பார்க்குறதுக்கு நம்ம எடுத்து இங்கே பார்த்துக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குல்ல மீன். வந்து சிமெண்ட் தரம் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க மணல் மட்டும்தான். நல்லா பியூரான மணல். நமக்கு காலே நல்லா உள்ளே போகும், அந்த அளவு மணல் கிடக்கும். எப்படி உள்ளே வந்து அம்மா வந்து நல்ல மீனை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. வெட்டி சூப்பராக வெட்டி கொண்டு வந்துட்டாங்க பாருங்க. இது வந்து தண்ணி ஊற்றி விட்டுட்டாங்க நல்லா. அதுக்குன்ட்டு ஒரு பெரிய மசாலா, அது என்னது, ஒரு சட்டியை வச்சு மசாலா தடவை போகிறாங்க. ஆல்ரெடி பழைய எண்ணெய் இருக்கும்ல, அதெல்லாம் கழுவி எடுக்காங்களோ. முதல் இடத்துல உப்பு போட்டுட்டாங்க பொரிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் மஞ்சப்பொடி, இது வத்தப்பொடியா மசாலா பொடியாம்மா? வத்தப்பொடிண்ணா, வத்தப்பொடியும் கொஞ்சம் போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஈரப்பதத்துக்கு கொஞ்சம் தண்ணி. அந்த முரட்டு மீனை தூக்கி பொரிக்கிறோம். நல்லா மசாலா தடனதுக்கப்புறம் அப்படியே அள்ளி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒவ்வொரு கேப்புக்குள்ளேயும் விடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மசாலா உள்ளே இறங்குறதுக்கு. நீங்கள் எப்பமாச்சும் இப்படி மீன் வெட்டினீங்கன்னா இப்படி பொரிங்க, சூப்பராகவே இருக்கும். மீனை வந்து எப்படி எடுத்தாச்சுன்னு பாருங்க. பாடா டீ புரியுது பாருங்க.
கரெக்டாச்சு. இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வதக்குனது கருவாடு வதக்குனதை பார்த்துருப்பீங்க, அதுக்கு ஒரு மீன் பொரிச்செல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு வந்து சாப்பாடுறதுக்காண்டி இங்கே வந்து வாழை இலை கிடையாது, அதுக்கு பதிலாக வந்து இந்த இலை தான், கம்ப்யூட்டர் இலை தான். மீனை முழு மீனாகவே பொரிச்சு கொண்டு வந்து வச்சுட்டாங்க பாருங்க. வா, எவ்வளோ பெரிய சைஸில் முரட்டு மீனாக வந்து கிடக்கு. 2 ஜான் அந்த வாழை இலைக்கு முழுதும் டெக்கரேஷன் ரெடி. செம்மையாக கவனிக்கோங்க. சோறும் நல்லா சூடாகவே இருக்குது. இது வந்து அவங்க கொடுக்குற ஒரு மீன் இன்னும் வெட்டிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கல்ல, அந்த முண்டக்கனி மீன் தான் இதில் கிடக்கு மீன் குழம்புக்கு. ஓகே, போதும். இங்கே வந்து 100 ரூபாய்க்குள்ள சாப்பாடை நான் சொல்லிடுறேன். சாப்பாடு எவ்வளோ நாள் நீங்கள் சாப்பிட்டுக்கிறலாம். அதுக்கப்புறம் மீன் குழம்பு, ஒரு பொரிச்ச மீன், சாரி ஒரு குழம்புல கிடக்கிற மீன், அதுக்கப்புறம் ஒரு பொரிச்ச மீனுங்க. இது வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி எந்த மீனாலும் இந்த மீன் போடுவாங்க, இல்லை முண்டக்கனி போடுவாங்க, அது இருக்குது. அதுக்கப்புறம் கூட்டு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது. இது வந்து 100 ரூபா சாப்பாடு, அன்லிமிட்டட், எவ்வளோ நாள் சாப்பிட்டுருக்கலாம். ரொம்ப முக்கியம். குழம்பு மீனத்துக்கு அப்படி தனியாக வச்சுட்டு இது வந்து எக்ஸ்ட்ரா வாங்கின மீன். அதுக்கப்புறம் கருவாடு இருக்குது, நம்ம எக்ஸ்ட்ரா கொண்டு வந்தது கருவாடு. பா செம்மையாக இருக்குங்க மீன் குழம்பு. நல்லா உரப்பு, நல்லா புளிப்பு. குழம்புல வந்து மீன் அதிகமாக போட்டிருக்காங்க. அந்த மீனோட டேஸ்ட், குழம்போட டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குது. மீனை பாருங்கள். சூடாக இருக்கிறனால பிச்சு காமிக்க முடியலையா.
இது வாங்கியிருக்கு.
வா,
ஒரு காக்கா தோப்புன்னு சொல்லி ஒன்று வந்துச்சு, அதான் இருக்கு.
செம்ம மீன். இப்படி மீன் குழம்பு இருந்துச்சுன்னா ஒரு தடவைக்கு 3 தடவை கூட நம்ம வந்து வாங்கி சாப்பிடலாம். வெறுமனே மீன் குழம்பு மட்டுமே. கருவாடு எடுத்துருவோம் கொஞ்சம். அயலை கருவாடு. அப்பா வேற லெவலில் இருக்கான்.
வீடியோ
கருவாடு தொக்கு செம்ம டேஸ்ட்டுங்க.
யூடியூப்ல.
கருவாடுக்கு அதுக்கும் இன்னும் நான் பொரிச்ச மீனே எடுக்கலை, இந்த மீன்லேயே பாதி சாப்பாடு நிறைச்சிட்டேன். நம்ம ரொம்ப முக்கியமாக லெஹனா பறைக்கு வந்துடுவோம். அம்மா வந்து அழகாக வந்து அதை அடுக்கி வச்சுருந்தாங்க, வெங்காயம் போட்டு மேலே. அப்படியே எலுமிச்சக்காய் இருக்குல்ல, எலுமிச்சக்காய் முழுசையும் அப்படியே ஊற்றி விட்டுற வேண்டியதான். அதை குளிப்பாட்டிட்டேன் சொல்லணும்டா, கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு உன்னை பொறுமையாக விட்டுருந்தேன். சரி பிக்கிறேன் பாருங்க, அப்படி லேயர் லேயராக அப்படி தனித்தனியாக வர்றான் பார்த்தீங்களா? சுட்டு சுட்டு இருக்குது அப்படியே. மசாலா நல்லா இறங்கி மீன் நல்லா வெந்து, அப்பா ஐயோ முழு மீன் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது, வேறு லெவலுங்க. அந்த அளவு வெந்திருக்குன்னு பாருங்க. இந்த முழு மீனை பொரிக்கும் போது பெரிய ஒரு சவால் என்னன்னா, தீ அதிகமாக வச்சிட்டோம்னா மீன் கருகிரும். ஆனால் அம்மா வந்து பொரிக்கும் போது வந்து தீயை கரெக்டாக மீடியமாக வச்சு அதை வந்து பொறுமையாக உள்ளே உள்ள சதம் முதற்கொண்டு நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு பொறுமையாக எடுத்து கொடுத்தாங்க. சில இடங்களில் போனீங்கன்னா கருகு விட்டு உள்ளே உள்ள சதம் வந்து வேகாமல் இருந்துடும், நம்மளை வந்து சொதப்பி தள்ளிடும். ஆனால் இங்கே சதம் முதற்கொண்டு எல்லாமே வெந்திருக்கு. சூப்பராக இருக்குது. பெரிய மீன் திங்கன்னு ஆசைப்பட்டால் எக்ஸ்ட்ராவே கொஞ்சம் ரசம் வந்து மிளகு ரசம் தான். ரசத்துக்கு மீன் பொரிச்சிருக்கேன். எனக்கு மீன் குழம்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்து மோர் இருக்குது, மோரும் சாப்பிட்றலாம். இப்போ மோர் கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்ருவோம். நல்லா வயிறு முட்டை முட்டை அந்த மீனையும் சரி மீன் குழம்பையும் சரி சாப்பிட்டு முடிச்சாச்சு. எனக்கு அதை சாப்பிடும்போது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சா, அதனால் கொஞ்சம் வீடியோ எடுக்க மனசு வரல. அதனால தான் சாப்பிட்டு முடிச்சதில் கொஞ்சம் காமிக்க முடியல. செம ஸ்பீடாகவே ரொம்பவே வாங்கி சாப்பிட்டோங்க. மீன் குழம்பு வந்து சூப்பரான டேஸ்ட்டு, ரசமும் ரொம்ப புளிப்பு இல்லாமல் சூப்பராக வச்சுருந்தாங்க. மோர் அதுக்கு மேலே சில இடங்கள்ல போனால் அந்த மோரோட ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் அந்த புளிப்புலாம் அதிகமாக இருக்கும்ல, இங்கே அப்படிலாம் கிடையாது. மோரும் சூப்பராக இருந்துச்சு. மீன் வந்து செம்ம தெளிவான மீன், நல்லா இருந்துச்சு. மீன் வந்து அதை பிக்கும் போதுனாலும் சரி, அம்மா வந்து பொரிச்சு கொடுக்கும்போதுனாலும் சரி, நல்லா பொறுமையாக பொரிச்சு கொடுத்தாங்க. கருவாடு தொக்கு வேறு லெவலில் டேஸ்ட்டு. ரசத்துக்கும் அதுக்கும் வச்சு தின்ன பாருங்க, ஒரு புடி பிடிச்சாச்சு. நீங்கள் இந்த கடையில் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தனுஷ்கோடி வந்தீங்க அப்படின்னா லைட் ஹவுஸுக்கு எய்த்தாப்புலே பாக்கியம் ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும், மறந்துடாதீங்க. நல்லா காத்தோட்டமான ஒரு இடம், சூப்பராகவே இருக்கும் இடம். அங்கே வந்து நீங்கள் வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள்.
யாராச்சும் இதுக்கு முன்னாடி வந்து பாக்கியம் ஹோட்டலில் சாப்பிட்டுருந்தீங்கனாலும் உங்கள் கமெண்ட்ஸை நீங்கள் சொல்லலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து சூப்பராகவே இருந்துச்சு. மீன் குழம்பு, மீன் பொரியல் எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. 100 ரூபாய்க்குள்ள ஒர்த்தான சாப்பாடு. அதே மாதிரி மீன் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம கொடுக்குற காசு தான். அது நீங்கள் வந்து அன்னன்னைக்கு மீனோட ரேட்டை பார்த்து நீங்கள் வந்து வாங்கி சாப்பிட்லாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம தூத்துக்குடி மீனவன் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், பாய்.